விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களம் இறக்கப்படலாம் என்று ஊடகங்களில் பரப்பப்படும் செய்தி உண்மையா? விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்கு. அதற்காக அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கியிருக்கிறாங்க. திமுக சார்பாக வேட்பாளரை அறிவித்த கையோடு எட்டு அமைச்சர்களை முதல் கட்ட பொறுப்பாளர்களா அறிவித்து தேர்தல் பணிகளை முடக்கி விட்டிருக்கிறாங்க. அதற்கு காரணம், இது பாமக செல்வாக்கு மிகுந்த தொகுதி, அவ்வளவு எளிதாக பாமகவை எதிர்த்து இங்கே வாக்குகளை பெற்றுவிட முடியாது என்கின்ற சூழ்நிலையில திமுக இந்த பணிகளை தொடங்கி இருக்கிறாங்க. அதிமுக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணிகளை மும்முரமா இறங்கியிருக்கிறாங்க. அதிமுக சார்பாக தமிழ்ச்செல்வன் என்கின்ற நபர் களம் இறக்கப்படலாம் என்று பரவலா பேசப்பட்டுக்கிட்டும் வருது. பாமக சார்பாக எந்த ஒரு முடிவும் அறிவிக்காத சூழ்நிலையில இன்றைய தினம் தைலாபுரம் தோட்டத்துல சமூக நீதிக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில நிர்வாக குழு கூட்டம் நடக்க இருக்கு. இந்த கூட்டம் முடிந்த பின்பாகத்தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பாமகவுடைய நிலைப்பாடுகள் குறித்து தெரிவிக்கப்படும், அறிவிக்கப்படும். பாமக இந்த தொகுதியில களம் காண வேண்டும்னு பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த பலரும் விருப்பம் தெரிவித்திருக்கிறதுனால மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் பாமக சார்பாக திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்கே களமிறங்கலாம் என்ற செய்தி பெரும் அளவுல பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம், தருமபுரியில களம் கண்ட திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெரும் தாக்கத்தை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தி இருக்கிறாங்க. திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல கடும் போட்டிகளை கொடுத்து அந்த தொகுதியில வெறும் இருபதாயிரம் வாக்குகளை மட்டும் பின்தங்கி வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இத்தனைக்கும் திமுக பல கட்சி கூட்டணி பலத்தோடு, அதிகார பலத்தோடு, பணபலத்தோடு அந்த தொகுதியில வெற்றி கண்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில இறங்குனா அனைத்து மக்களுடைய பேராதரவோடு வெற்றி காண முடியும் என்ற நம்பிக்கை பாட்டாளிகளுக்கும் மற்றும் சமூக வலைதளங்கள்ல இதை ஆவலாக பரப்பி வரக்கூடியவர்களுக்கும் இருக்கு. இதை உணர்ந்து தான் பல வலையொலி சேனல்கள் இதை செய்தியா பிரச்சுரிச்சுட்டும் வராங்க. ஆனால் கடந்த மூன்று மாத காலமாக தேர்தல் பணியில தீவிரமா இறங்கி வந்த சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த சோர்வையும் கடந்து உடனுக்குடனாக ஒரு இடைத்தேர்தலை சந்திப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த தொகுதியில யாரை நிறுத்தினாலும் பாமக வெற்றி பெறும். அந்த வெற்றிக்கு பாட்டாளிகள் உறுதுணையாக நிற்க தயாராக இருக்கிறாங்க. அதனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்கக்கூடிய வேட்பாளருக்கு வெற்றி தேடித்தர பாட்டாளிகள் மும்முரம் காட்டிக்கிட்டு வராங்க. செய்தி வலையொலிகள்ல வரக்கூடியது உண்மையா என்று கேட்டால் அது யூகத்தின் அடிப்படையில இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பதற்கு முன்பாக எதையும் இறுதியிட்டும் உறுதியிட்டும் சொல்ல இயலாது, யாருக்கும் தெரியவும் வாய்ப்பில்லை. அதனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில மாம்பழம் சின்னம் வெற்றி பெற வேண்டும் என்ற அயராத உழைப்பு மட்டும்தான் அனைவருடைய முதன்மை பணியா இருந்துகிட்டு இருக்கு.